இருந்துச்சு. இப்போ அந்த நிறுவனத்தை PLUS MAX சொல்லிட்டு ஒரு நிறுவனம் வந்துட்டு இப்போதைக்கு வந்து அசோசியேஷன் பண்ணியிருக்காங்க, அசோசியேஷன் பண்ணியிருக்காங்க, ஜாயின் பண்ணியிருக்கு. ஸோ இந்த இடத்துல ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள நிர்வாகம் வேற, இப்போ உள்ள நிர்வாகம் வேற. எனக்கு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்க மாதிரி விவசாய ஃபேமிலிருந்து போனவங்க தான். நான் வந்துட்டு பெருசாக வந்து பெரிய பண வசதியோட நான் வந்துட்டு வெளியே போகல. உங்களை மாதிரி வந்துட்டு டெய்லி வந்துட்டு காலையில வந்துட்டு தண்ணி கட்டிட்டு சாணிலாம் எடுத்து கொட்டிட்டு இந்த மாதிரி வந்து படிச்சுட்டு தான் நான் வெளியே போனோம். நான் வந்து பெரிய கோடீஸ்வரனாகவோ பெரிய வந்து ஒரு இதாக வந்து நான் வந்து வெளியே எங்கேயும் போகல. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு பையனை வந்துட்டு நம்மளுக்கு பசங்க போல பசங்க நாம மட்டும் தான் நம்ம கிளாஸ் மட்டும் தான் நம்ம பார்த்தோம். ஸ்கூல் போகிறப்ப சைக்கிளில் நடந்து போனோம், சைக்கிள்லையும் போனோம், பைக்லையும் போனோம். ஆனால் இப்போ உள்ள பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, சைக்கிள்லாம் கூட யூஸ் பண்ணுறதில்ல, பைக்கை தவிர்த்து வேறு எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாருமே லக்ஸூரியாக வளர்த்துட்டு இருக்கீங்க. அதை வந்து நாமளே நம்ம பசங்களை கெடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பசங்க பொண்ணுங்களுக்கு வந்து கஷ்ட நஷ்டமே தெரியாம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து படிக்கிறதுக்கு வந்து வர மாதிரி எனக்கு தெரியல. நிறைய பேர் பசங்க வந்து படிக்க வர மாதிரி தெரியல. எல்லாமே இங்க வந்து பார்த்தா தெரியுது, ஜஸ்ட் ஏதோ வந்துட்டு ஏதோ ஜாலியா வந்துட்டு போற மாதிரி தெரிஞ்சுட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பேரண்ட்ஸ் தான். ஏன்னா நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம பசங்க வந்து கஷ்டமே என்னன்னு தெரியாம வளர்த்துட்டு இருக்கோம். நீங்க பசங்க வந்து என்ன பண்றாங்க, எப்படி படிக்கிறாங்க, என்ன எப்படி போயிட்டு இருக்காங்கன்னு வந்து நீங்க வந்து பசங்களை நம்ம எதுவுமே கண்டிக்கிறதே இல்லை. எந்த விஷயத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா என் பையன் சொல்றது கரெக்டா இருக்கும், நம்ம அதான் நினைக்கிறோம். நம்ம பொண்ணு சொல்றது கரெக்டா இருக்கும், அதான் நினைக்கிறோம். ஆனா வந்துட்டு இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி கூலி வேலைக்கு போய் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சி நீங்க படிக்க வச்சுட்டு இருக்கீங்க. பசங்க வந்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து அந்த கஷ்டம் உங்க பையனை கூட்டு போய் நான் எப்படி கஷ்டப்படுறேன்னு நீங்க சொல்லி கொடுத்து இது பண்ணிருந்தீங்கன்னா, அவனுக்கு அந்த வேலையை சொல்ல சொல்ல செஞ்சிருந்தீங்கன்னா, ஒரு நாள் அவன் கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சான்னு வச்சுக்கலேன், அந்த காசை சம்பாதிச்சு பார்த்தா மட்டும்தான் அவனுக்கு அந்த வேல்யூ தெரியும். இன்னைக்கு பசங்க நம்ம பையன் கேட்கறான், ஸ்கூல் ஃபீஸ் கேட்கறான், காலேஜ் ஃபீஸ் கேட்கறான், நம்ம படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க வந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்க, நீங்க வந்து என்ன கஷ்டப்படுறீங்க, என் பையனை நல்லா படிக்க வச்சு என் பையனை ஒரு நல்ல நிலைமை உருவாக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா எத்தனை பேர் பசங்க வந்துட்டு அதை ஒழுங்கா படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த பாவேந்தருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, எந்த பசங்களுமே ப்ராப்பரா படிக்கிறதுக்கு வந்த மாதிரியே எனக்கு தெரியல. அவங்க வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்து போறது வந்துட்டு போற மாதிரி தெரியுது. எனக்குங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு, ஏன்னா வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா உங்க பசங்களை நீங்க நினைச்சு வந்துட்டு ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும்னா ஒரு பசங்களை கஷ்டத்தை தெரிஞ்சு நீங்க அவங்க தெரிய வைக்கணும். நான் ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு நாள் வேலை செஞ்சா எவ்வளோ என்னோட வருமானம், அதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரணும், அந்த வேலையை போய் ஒரு அவனுக்கு செய்ய சொல்லுங்க. அப்பதான் தெரியும் அதோட வழி என்னன்னு சொல்லிட்டு. அப்பதான் அவன் போய் படிப்பான், படிச்சுட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைப்பான். ஆனா ஏன்னா நம்ம வந்து கஷ்டத்தையே சொல்லாம வளர்க்குறோமே, நம்ம பையன் சொல்றதெல்லாம் கேட்கறதெல்லாம் அவன் செல்லம் கொடுத்து நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அவன் எதுக்கு வந்துட்டு வந்து உங்களுக்கு வந்துட்டு அவன் படிக்கிறாங்க, வந்து ஜாலியா வந்துட்டு வரான், என்ஜாய் பண்றான், போறான், உங்களை மிரட்டுறான், அவன் ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கான். அப்படிதான் போயிட்டு இருக்கு. எனக்கு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ எனக்கு தேவையில்லை. ஆனா இதுக்கு மேல எனக்கு படிக்கிற பசங்க மட்டும்தான் எங்க காலேஜுக்கு வரணும். படிக்காத ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எங்க காலேஜுக்குள்ள வர வேண்டாம். எனக்கு வந்து நான் பணத்துக்கோசரம் காலேஜ் ரன் பண்ணல. எங்க ஊருக்கு போன வருஷம் மட்டும் நான் சொந்தமா நான் வந்து 19 கோடி ரூபாய் வந்து நான் ஊருக்கு பணம் கொடுத்துருக்கேன். சொந்தமா வந்து நான் நிறைய பேருக்கு நான் படிக்க வச்சுட்டு இருக்கேன், டாக்டர் படிக்க வச்சிருக்கேன், இன்ஜினியர் படிக்க வச்சிருக்கேன். சொந்தமா வந்து நான் ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன் நிறைய பேருக்கு. இந்த காலேஜை நான் வாங்கியிருக்கிறது எடுத்திருக்கிறது நல்லா படிக்கிற பசங்களுக்கு மட்டும்தான். எந்த பையனும் ஜாலியா வரணும், இங்க இந்த காலேஜ் நிறுவனத்தோட ஜாலியா வந்துட்டு ஜாலியா போகணும்னு நினைச்சு வரவங்களுக்கு இந்த காலேஜ் உங்க காசையும் நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த காசை வந்துட்டு நம்ம காலேஜ்ல கொடுக்கறது வேஸ்ட், அவனை படிக்க வைக்கிறது வேஸ்ட். அவனை போய் அப்பயே வந்து ஒரு வேலைக்கு சேர்த்து விடுங்க, அவன் சேர்த்து ஏதாச்சும் பொழைச்சுக்குவான். நீங்க அவங்க உங்க பையனை கேளுங்க, நீ நல்லா படிக்கிறதுனா காலேஜுக்கு போ, இல்லைன்னா போகாத, என் காசை வேஸ்ட் பண்ணாத. அதை வந்து நீ இப்பயே நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிற அதை பண்ணி நீ முன் வரதுக்கு வழியை பார்த்துன்னு சொல்லிருங்க. ஏன்னா எனக்கு எங்க காலேஜ்ல நல்லா படிக்கிற பசங்க மட்டும்தான் தேவை. இதுக்கு மேல நாங்க வந்துட்டு எங்க ஸ்டாஃபும் அதே தான், குவாலிட்டியான ஸ்டாஃப் நாங்கள் வந்துட்டு அவங்க என்னென்ன தேவையோ அத்தனையும் நாங்கள் வந்து பண்ணி கொடுக்க நாங்கள் ரெடியா இருக்கோம். எங்க பசங்க படிச்சாங்கன்னா இங்க இருந்து வெளியே போறப்ப ஒரு நல்ல வேலையில தான் போகணும்னு நாங்க நினைக்கிறோம், ஒரு நல்ல நிலைமையில தான் போகணும்னு நினைக்கிறோம், ஒரு நல்ல ஒரு மார்க் எடுக்கிற பசங்க மட்டும் தான் தேவைன்னு நாங்க நினைக்கிறோம். 10 பேருக்கு நான் காலேஜ் நடத்துறாலும் குவாலிட்டியான பசங்களுக்கு மட்டும் தான் நாங்கள் காலேஜ் நடத்தணும்னு நினைக்கிறோம். அதுக்கோசரம் வந்துட்டு காசுக்கோசரம் நாங்கள் காலேஜ் நடத்த விருப்பமே இல்லை. அதனால வந்துட்டு உங்க காசையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், எங்க டைமையும் நீங்க வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்க பசங்க படிக்கணும்னா மட்டும் வர சொல்லுங்க. படிக்கணும்னு வந்தா அவனை நல்ல திறமையான பையனா உருவாக்குறது தான் எங்க பொறுப்பு.
இல்ல என் பையன் வந்து டைம் பாஸ் போறான், ஜாலியா ஒரு டிகிரி படிக்க வைக்கணும், அவன் வந்துட்டு சும்மா காலேஜ் படிச்சுட்டு போகணும்னு நினைச்சா இது கரெக்டான இடம் இல்லை. இந்த இடம் வந்துட்டு ஒன்லி படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த காலேஜ்ல இதுக்கு மேல வாய்ப்பு. இதுக்கு மேல படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு நாங்க வந்து என்ன சலுகை பண்ணி கொடுக்கணுமோ அத்தனையும் நாங்கள் பண்ணி கொடுக்கணும், நாங்கள் ரெடியா இருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கும் ரெடியா இருக்கோம். இங்க வந்துட்டு சார் நாங்கள் இப்போ வந்து நீங்க வந்து பார்த்துக்கலாம், ஒரு வந்துட்டு வந்து நாங்கள் வந்து வந்து ஒரு 1.5 மாசம் ஆச்சு இந்த காலேஜ் நம்ம டேக் ஓவர் பண்ணி. நாங்கள் டே ஒன் சொன்னது எங்களுக்கு டிசிப்ளின் முக்கியம் சொன்னோம். எங்களுக்கு காலேஜுக்குள்ள வரணும்னா ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், ப்ராப்பராக வந்து ஹேர் கட் பண்ணியிருக்கணும், ப்ராப்பராக ஷூ அண்ட் சாக்ஸோட வந்தால் மட்டும் காலேஜுக்கு வாங்க, இல்லைன்னா வராதீங்கன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி நான் சொன்ன விஷயம் ஒன்றுதான். ஏன்னா எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு தான் என்ன படிக்க வச்சாங்க. இன்னைக்கு வந்து நம்ம உழைக்கவும் தான் நினைக்கிறேன். என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேலே வேலை செய்றாங்க. மாசம் 1 கோடி ரூபா சம்பளம் வாங்குறவங்க PLUS MAX இருக்காங்க. எங்க நிறுவனத்துல மாசம் 1 கோடி ரூபா சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே முயற்சி இருந்தா எதுவுமே முடியாது கிடையாது. நான் வந்து எங்க அப்பா அம்மா வசதியானவனா இல்லை, நான் வந்து வேலைக்கு போனப்ப நான் கடன் வாங்கி தான் வேலைக்கு போனேன், கடன் வாங்கி தான் படிக்க வச்சாங்க. இன்னைக்கு என்கிட்ட மாசம் 1 கோடி ரூபா சம்பளம் வாங்குறவங்க கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல இருக்காங்க. அப்ப எதுவுமே முயற்சி பண்ண முடியாது கிடையாது. அதை முயற்சி எடுக்க ரெடியா இருக்கும். அதுக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணணும். என்கிட்ட 5000 பேர் வேலை செய்றாங்கன்னா 5000 என்ன பொறுத்தவரை 5000 குடும்பத்தை நான் வாழ வைக்கிறேன். 5000 குடும்பத்துல ஒரு குடும்பத்துல 4 பேர் இருப்பாங்க மினிமம். அப்ப 20,000 பேர் என்ன வாழ்றாங்க. எனக்கு அந்த மாதிரி என்னைக்கு வந்துட்டு முயற்சி எடுக்கிற பசங்க மட்டும்தான் எனக்கு தேவை. இந்த இடத்துல வந்துட்டு நான் நல்லா படிச்சு நான் நல்லா வரணும், நானும் ஒரு பெரிய ஆள் ஆகணும்னா அதை ஆக்கி காட்டுறது எங்களோட பொறுப்பு. அதை வந்துட்டு பயன்படுத்திக்கிறது உங்களோட பொறுப்பு. நீங்க இந்த இடத்துல நீங்க வந்துட்டு ஸோ இதுக்கு மேல பசங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்க நீங்களே டிசியை வாங்கிட்டு நீங்க போயிடலாம். ஓகே, நாங்க வந்துட்டு அதை கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். எங்களுக்கு வரப்ப டிசிப்ளினோட வரணும், ப்ராப்பரா வரணும். அந்த கஷ்ட நஷ்டத்தை உங்க பசங்களை சொல்லிக் கொடுங்க. பாருங்க, கேட்டுப்பாங்க, ஒரு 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 10 நாளா நீ ஷூ எடுக்கணும், சாக்ஸ் எடுக்கணும், சட்டை வாங்கணும், பேண்ட்டை வாங்கணும். அதை நீ போய் ஒரு நாள் சமாளிச்சு பாரு, அதோட வழி தெரியும் சொல்லுங்க.
எல்லாமே நீங்க ஃப்ரீயா செஞ்சு கொடுக்குறீங்கல்ல. ஏன்னா நான் படிக்கிறப்ப டெய்லி நைட்டு வெயில் அடிக்க நைட்டு தண்ணி கட்டுவாங்க. ஏன்னா பகல்ல வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தண்ணி கட்டிட்டு காலைல வந்துட்டு மறுபடியும் ஸ்கூல் போவோம். அப்படிதான் நாங்கள் வளர்ந்தோம். ஏன்னா அந்த கஷ்டம் தெரியும் தான் நாங்கள் இன்னைக்கு இப்படி இருக்கோம். உங்க பசங்களுக்கு கஷ்டத்தை சொல்லிக் கொடுங்க முதல்ல, ஓகேங்களா? நாம வந்து கேட்கறதெல்லாம் கொடுக்காதீங்க. நல்லா படிச்சுட்டு வந்து நீ வாங்கினான்னு சொல்லுங்க, நீ ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லுங்க. அதை வந்துட்டு நீங்களே உங்க பசங்களை கெடுக்காதீங்க. கெடுக்காதீங்க என்ன கேட்டாலும் பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா, அதே தப்பான விஷயம். இன்னைக்கு மாசம்னா கவர்மெண்ட் தான் 1000 ரூபாய் தராங்க. அதை என்ன பண்றாங்க திருச்சி கேள்வி கேளுங்க. நீங்க வந்துட்டு எல்லாமே பண்ண பண்ண அவங்க பசங்க சோம்பேறியா தான் ஆவாங்க. அதே மாதிரி டெய்லியும் உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ என்ன படிக்கிறான்னு சொல்லி வந்து கேளுங்க. உங்க ஹச்ஓடி பாருங்க, உங்க ஸ்டாஃபை பாருங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு கேளுங்க. அத்தனையும் நாங்க பண்ணி கொடுக்கறது ரெடியா இருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ளதை விட்டுருங்க, இதுக்கு மேல இந்த இடத்துல நாளைக்கு டிசிப்ளின் இல்லை, ப்ராப்பரா வரல, ப்ராப்பரா அயன் பண்ணி நீங்க உங்க பசங்க பார்க்கறதுக்கு ஒரு லட்சணமா இருப்பாங்க. ஏன்னா ஒரு மாசத்துக்கு உள்ள முன்னாடி நாங்க வந்து 8 பேர் டிசி கொடுத்து அனுப்பிட்டோம். ஒரே நாள் இல்லை. உங்க பசங்க வந்து சொன்னாங்கன்னா சொல்ல எனக்கு தெரியல. நான் காசு கோசரம் ரன் பண்ணியிருந்தேன்னா அந்த ஃபீஸ் எனக்கு வேணும்னு நினைச்சிருப்பேன். நாங்க காசு கோசரம் ரன் பண்ணவே இல்லை இந்த காலேஜ் இதுக்கு மேல. எனக்கு திறமையான பசங்களை மட்டும்தான் நான் உருவாக்குவோம். எனக்கு ஒவ்வொரு பையனும் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கணும். எனக்கு அந்த பெருமை இருந்தா போதும். நாங்க இந்த இடத்துல ஓகே, நீங்க வந்துட்டு ஓகே ஒரு மேனேஜ்மெண்டா காசு கோசரம் நம்ம ரன் பண்றோம், காசு கோசரம் இது பண்றோம். ஏன்னா நான் ஊருக்கே 19 ரூபா கொடுத்துருக்கேன் பப்ளிக்கு. நிறைய பேர்த்த படிக்க வைக்கிறேன், நூற்றுக்கணக்கான பேர்த்த படிக்க வைக்கிறேன். என்ன வச்சு நான் சொந்தமா பணத்தை கொடுத்து படிக்க வச்சுட்டு இருக்கேன். நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்க, நல்ல மார்க் எடுக்கிறவங்க, ரொம்ப அம்மா இல்லாதவங்க நிறைய பேர்த்த படிக்க வச்சுட்டு இருக்கேன். ஸோ அப்ப எங்க காலேஜே இல்லாதப்ப நிறைய பேர்த்த படிக்க வச்சுட்டு இருக்கேன்னா, இப்ப நம்ம காலேஜ் வந்தப்ப நான் எப்படி படிக்க வைக்கணும், நம்ம ஸ்டூடெண்ட் நம்ம எப்படி படிக்க வைக்கணும்னு நான் நினைப்பேன். அதை நீங்க புரிஞ்சுப்பீங்க. அஃப்கோர்ஸ் என்கிட்ட வந்து பாரதியார் காலேஜ் மட்டும்தான். அப்போ வந்து என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அவங்க பாரதியார் சொல்லுவாங்க, இந்த பொண்ணுங்க நல்லா படிக்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா கஷ்டம் இல்லாங்க, எனக்கு யாருமே தெரியாது, கஷ்டப்படுறாங்க, ஃபீஸ் கட்டணும்பாங்க. சரி நீங்க பிரச்சனை இல்லை, நீங்க வந்து PLUS MAX பே பண்ணிடுவோம்னு சொல்லி விட்டுருவாங்க. PLUS MAX பே பண்ணிடுவாங்க. ஒரு நாள் வந்து ஓகே மலேசியா ஒரு மினிஸ்டர் வந்திருக்காரு. ஒரு ஃபங்க்ஷன்ல வந்துட்டு அவர் சொல்றாரு, அந்த பொண்ணு ரொம்ப நல்லா பண்ணுதுன்னு சொல்லிட்டு. நான் கேட்கிறேன் பிரின்சிபல்கிட்ட, பாரதியார் பிரின்சிபல்கிட்ட, நீங்க இந்த பொண்ணு ரொம்ப நல்லா பண்றாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. சார் இந்த பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டுறது நீங்க தான் சார்.
எனக்கு நான் யாருக்கு ஃபீஸ் கட்டணும் கூட எனக்கு தெரியாது. எனக்கு யாருன்னு கேட்டா, என்கிட்ட கேட்டா நான் உடனே ஃபீஸ் கட்டுறேன், நான் பண்ணிடுறேன்னு நான் சொல்லுவேன், அவ்வளவுதான். ஓகே, என்கிட்ட ரெண்டு விஷயம், படிக்க வைப்பேன், அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் கட்டுவேன். இல்லாதவங்க பர்சனலா வந்து கேட்டா நான் எதுவுமே நான் பண்றது இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு விஷயமும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அதனால உங்க பசங்களை இந்த இடத்துல நான் வந்துட்டு என்னை பொறுத்தவரைக்கும் இந்த காலேஜை எனக்கு நல்லா குவாலிட்டியான காலேஜை மாத்துறது மட்டும்தான் எனக்கு நல்லா படிக்கிற பசங்களை வந்துட்டு உருவாக்குறது தான் என்னோட இது. சென்னையில படிக்கிறவங்க, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல படிக்கிறவங்க, அவங்க அங்க போகக்கூடாது. இந்த மாதம் பிளஸ் மேக்ஸோட நிறுவனத்துல, பிளஸ் மேக்ஸோட காலேஜில் படிக்கணும்னு அவங்க வந்து இங்க சேரணும். நல்லா மார்க் எடுக்கிறவங்களுக்கும் நல்லா குவாலிட்டியான ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கு. அவங்கள உருவாக்குறது எங்களோட பொறுப்பு. அதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்துட்டு பசங்க சொல்றதை கேட்க வேண்டாம். எதா இருந்தாலும் அட்லீஸ்ட் 2 மாசத்துக்கு ஒருக்கா உங்க ஸ்டாஃப் எங்க பையன் எப்படி படிக்கிறான்னு சொல்லிட்டு எங்க ஸ்டாஃபை நேரா வந்துட்டு கூப்பிட்டு கேள்வி கேளுங்க. அவன் சொல்றது எல்லாமே நம்பாதீங்க. எனக்கு ரொம்ப ஒரு 2 மாசம் முன்னாடி வந்து பார்த்தோன்னே, பாவேந்திர பார்த்தோன்னே அவ்வளோ வருத்தமா இருந்துச்சு, என்னடா நம்ம பசங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து தேவையில்லாம நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பசங்க எல்லாம் நம்ம எப்படிதான் வந்து கொண்டு போறதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா பசங்க வந்து மாறி ஒரு நல்ல கலாச்சாரத்துக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, படிப்பும் முக்கியம். அதே மாதிரி வரப்ப பசங்களை வந்து சொல்லுங்க, டெய்லியும் வந்துட்டு அவனை ரொம்ப நீட்டா போக சொல்லுங்க, அவன் போடுற ஷூவை கிளீன் பண்ண சொல்லுங்க, கிளீன் பண்ணி போட சொல்லுங்க, அவன் சட்டையை அவனை அயன் பண்ணி போட சொல்லுங்க. அதே அவனோட குவாலிட்டியை காட்டிடும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா படிப்பு வரும். ஒரு வெளியே போறப்ப அவன் ஆளை பார்த்தாவே சொல்லணும், இவன் நல்ல பையன். அந்த நல்ல பையன் பேர் வாங்குறதே அவன் வாழ்க்கையில ஒரு சக்சஸான ஒரு விஷயம். நாம நம்ம பசங்களுக்கு எதுக்கு செல்லம் கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். எதுக்கு செல்லம் கொடுக்கக்கூடாதோ அதுக்கு கொடுக்கக்கூடாது. அவனுக்கு இன்னைக்கே அந்த கஷ்டத்தை நீங்க காட்டினா மட்டும்தான் உங்க பையன் நல்ல நிலைமைக்கு வருவான். அதை இப்ப இருந்தே அந்த பொறுப்பை உருவாக்குறது உங்க கையில தான் இருக்கு. படிப்பை பொறுத்தவரையும் நாங்க பார்த்துக்கிறோம், அவனுக்கு வேலை வாய்ப்பு கொண்டு போறதை நாங்க பார்த்துக்கிறோம். அதுவும் நாங்க சின்ன கம்பெனிக்கெல்லாம் இல்லை. அப்படி இல்லைனாலும் நாங்க PLUS MAX நிறுவனமே எல்லா வேலை வாய்ப்பும் கொடுப்போம். அதனால வந்துட்டு நீங்க பார்த்துட்டு இருந்திருக்கலாம், மேபி 1.5 மாசத்துல வந்துட்டு உங்க பசங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிருப்பாங்க. எனக்கு ஷூ எடுக்கணும், எனக்கு சாக்ஸ் எடுக்கணும், எனக்கு வந்து ட்ரெஸ்ஸை வாங்கணும், எனக்கு பேண்ட்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் இதான். இப்பயும் சொல்றேங்க, நல்லா படிக்கணும்னு நினைச்சா உங்க பசங்களை வச்சிருங்க.
படிக்கலன்னு சொன்னவங்க உங்க காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க கஷ்டப்பட்டு தான் உழைப்பீங்க. அந்த உழைச்சி கொண்டு வந்து காலேஜில் கொடுக்குற டைமை வேஸ்ட் பண்ணிட்டு விட்டுட்டு அந்த காசை மிச்சம் பண்ணிட்டு அவனை போய் பொறுப்பா இப்பயே ஏதாச்சும் அவனுக்கு என்ன பிடிச்சதோ அதை செய்ய சொல்லுங்க. நாங்க ஏன்னா அவன் அங்கேயும் உங்க காசையும் வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற பசங்களையும் கெடுக்க வேண்டாம். ஆனா நாங்க வந்துட்டு இதுக்கு மேல இந்த இடத்துல இந்த மேனேஜ்மெண்ட்ல அவன் தப்பு பண்ணானா ஹெவியா பனிஷ்மெண்ட் இருக்கும். அதை கேட்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்பயே உங்க பசங்களை டிசி வாங்கிட்டு கூட்டு போயிருக்கு. நாங்க எதுக்குமே வந்துட்டு எங்களுக்கு வந்து ஒழுக்கம் தான் முக்கியம். ஒழுக்கத்துக்கு அப்புறம் தான் மற்றது எல்லாமே. முதல் ஸ்டாஃபை ஹெச்ஓடிஸை மதிக்கணும், டீச்சர்ஸை மதிக்கணும், உங்களை மதிக்கணும், அதுக்கப்புறம் படிப்பு. அதெல்லாம் என் பையன் பண்ண மாட்டான், இப்படிதான் இருப்பான்னு சொன்னீங்கன்னா இது கரெக்டான இடம் இல்லை. அதை பார்த்துக்கிட்டு நீங்க படிக்க மாட்டேன், என் பையன் படிக்க வரான், நாங்க எந்த கேள்வியும் கேட்கல, எனக்கு வந்து நல்லா என் பையன் ஒழுக்கமான பையனா வரணும், நல்ல பையனா வரணும், வேலை வாய்ப்போட வரணும், என் கஷ்டத்தெல்லாம் வந்து அவன் புரிஞ்சு சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க எல்லாருமே உங்க பசங்களை இங்க அனுப்பி விடுங்க. எனக்கு இது எல்லாமே வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது ஒண்ணு இருந்தா இருந்தாலும் உங்க பசங்களை இப்பயே உங்க காசை வேஸ்ட் பண்ணாங்க, வேற காலேஜ்ல சேர்த்துங்க, வேற இடத்துல கொண்டு போய் சேர்த்துங்க, நாங்க இப்பயே டிசி கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம். இதுல எந்த ஒரு சின்ன இதுனாலும் இதா இருந்துச்சுன்னா நீங்க வாங்கிட்டு போய் மற்ற காலேஜ் சேர்த்துங்க, அதுக்குள்ள சப்போர்ட்டும் நாங்க பண்றோம். ஸோ அதே மாதிரி நல்லா படிக்கிற பசங்களுக்கு இந்த வருஷம் நிறைய PLUS MAX வந்து ஸ்காலர்ஷிப் தராங்க, அதையும் பயன்படுத்திக்கங்க. நாங்க இந்த காலேஜை ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் கொண்டு வரணும்னு நினைச்சிருக்கோம். இந்த காலேஜில் படிச்சா பெருமைப்படணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த நிலைமைக்கு தான் நம்ம கிரியேட் பண்ண போறோம். இப்பதான் நம்ம எடுத்திருக்கோம். இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து இப்போ ஒரு மாசம் 2 மாசம் தான் ஆகுது. நாங்கள் இதுக்கு மேலே தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எல்லாத்தையும் கிரியேட் பண்ணோம். கண்டிப்பா இந்த 3 வருஷத்துல இந்த காலேஜ் வந்துட்டு ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கும். அங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், அதே மாதிரி மெடிக்கல் காலேஜ் வருது, புதுசா வந்துட்டு நிறைய அடிஷனல் கோர்சஸ் வருது. அது எல்லாமே மோஸ்ட்லி நெக்ஸ்ட் இயர் ஃபாலோயிங் இயர்ல கண்டிப்பா எல்லாமே வந்துடும். அதனால வந்துட்டு இதை பயன்படுத்தி உங்க பசங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்துறது எங்க பொறுப்பு. அதை கரெக்டாக நீங்களும் பயன்படுத்திக்கிறது உங்க பேரண்ட்ஸ் கையில மட்டும்தான் இருக்கு. இதுல நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், இதுல யாராச்சும் ஏதாச்சும் அப்ஜெக்ஷன் இருந்தாலும் எங்கிட்ட நேராவே சொல்லலாம் சார். அதே மாதிரி உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் நீங்க என்கிட்ட சொல்லலாம், நேரா கேட்கலாம். அதுக்கு எல்லாமே நான் ரெடியா இருக்கேன். ஏன்னா என்னோட டைம் எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட் டைம். எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா 20 நாள் நான் ஃப்ளைட்டில் தான் இருப்பேன். ஒரு மாசத்துல ஒரு 4 நாள் நான் இந்தியாவில் இருப்பேன்.
ஓகே, மாசம் ஒரு 5 நாள் மலேசியா இருப்பேன், மீதி நாள் நான் ஃப்ளைட்ல தான் இருப்பேன். நைட்டை கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். காலையில வந்துட்டு நைட் ஃபுல்லாக ஃப்ளை பண்ணுவேன், காலையில வேலை செய்வேன், ஒர்க் பண்ணுவேன், மீட்டிங் அட்டன் பண்ணுவேன். அன்னைக்கு ராத்திரி வந்துட்டு அடுத்த நாளைக்கு முன்னாடியே ஒரு 4 ஃப்ளைட் முன்னாடி டைம் இருந்துச்சுன்னா, அங்கே முடிஞ்சிருச்சுன்னா ஃப்ளைட்டு முன்னாடி இருந்துச்சுன்னா அந்த ஃப்ளைட் எடுத்து அடுத்த வாரத்துக்கு கிளம்பி போயிருவேன். நான் கிட்டத்தட்ட நம்மளுக்கு 18 கண்ட்ரியில் பிஸ்னஸ் இருக்கு. அந்த 18 கண்ட்ரிலையும் நான் ஒரு நாள் கூட எங்கேயுமே போய் நான் வேஸ்ட் பண்ணதே இல்லை டைம். சாப்பிட்றது கூட எங்க ரோட்ல இருக்கோ நான் வந்து சாப்பிட்டு போயிடுவேன். அதே மாதிரி மீதி டைம் வந்து நான் வெளியே சுற்றி பார்த்ததெல்லாம் நான் சுற்றிலாம் பார்க்க மாட்டேன். முடிஞ்சா அந்த டைம் கிடைச்சா தூங்குவேன். எங்க பிள்ளைங்களை பார்க்கறதே நான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா என் பிள்ளைங்க வந்துட்டு நான் இங்கே வந்து இப்போ வந்து பார்த்ததா வந்து பார்க்கறதா வருத்தத்தில் வந்துட்டு ஒரு மாசம் நான் இந்தியாவில் இருப்போம், அந்த ஒரு மாசம் எங்க பிள்ளைங்க என்ன பார்க்கணும். அதர்வைஸ் நான் போற நேரம் வந்துட்டு நான் மலேசியா போனா, அவங்க மலேசியாவில் இருக்காங்க, மலேசியா போனா நான் வீட்டுக்கு போற டைம் 3 மணி, அவங்க காலைல ஸ்கூல் போற டைம் 6 மணி. நான் 7 மணிக்கு எழுந்திருப்பேன், அதுக்குள்ள அவங்க ஸ்கூல் போயிடுவாங்க. அந்த 5 நாள்ல அவங்கள நான் பார்த்து பேசுறது கூட ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஃபோன்ல பேசுவேன். அது வாரத்தில் 2-3 நாளைக்கு. உங்க பிள்ளைங்களும் அது எங்க பிள்ளைங்க தான். அதான் நினைச்சுதான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன். இன்னைக்கு என் பிள்ளை வந்து பேசுச்சு. நான் ஒவ்வொரு பிள்ளைங்களும் எங்க பிள்ளைங்க உங்க பிள்ளைங்களும் நான் அந்த மாதிரி வந்து பேச வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரும் இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எங்க பிள்ளைங்க வேற இல்லை, உங்க பிள்ளைங்க வேற இல்லை. நான் எதிர்பார்க்கறது எல்லாமே இந்த காலேஜ்ல படிச்சாங்கன்னா அது எல்லாமே எங்க பிள்ளைங்க தான். ஒவ்வொரு பிள்ளையும் என் பிள்ளை மாதிரி நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்கிட்ட வேலை செய்யறவங்க எல்லாருமே நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றது, எல்லாமே என் குடும்பம் தான். அவங்களுக்கு எந்த கஷ்டம்னாலும் நாங்க அங்க இருப்போம், எல்லா உதவியும் பண்ணி கொடுப்போம். இன்ன வரையும் வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை எந்த இடத்துல நாங்கள் விட்டு கொடுத்ததில்லை. எங்கிட்ட வேலை செய்யறவங்க அதே மாதிரிதான் இப்ப எங்க காலேஜ்ல படிக்கிறப்ப நீங்க எல்லாமே எங்க பிள்ளைங்க தான். அதை வந்துட்டு இங்க வந்துட்டு எந்த இதுவுமே இது வந்து ஒரு ஃபேமிலி. இங்க படிக்கிற வரைக்கும் நீங்க எல்லாமே எங்க ஃபேமிலி தான். அதனால உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நியாயமான விஷயத்துக்கு, நல்ல விஷயத்துக்கு நீங்க எந்த உதவி கேட்டாலும் நான் செஞ்சு தர நான் ரெடியா இருக்கேன். தப்பான விஷயத்துக்கு, தப்பான ஒரு சூழ்நிலைக்கு எந்த உதவி கேட்டாலும் நான் செஞ்சு தர நான் ரெடியா இல்லை. அதனால வந்து நீங்க வந்துட்டு உங்க பையன் தப்பு பண்ணிட்டு நாங்க டிசி கொடுத்துட்டோம்னா எங்கிட்ட அன்னைக்கு கூட சொன்னாங்களா, ஓகே நாங்க எங்களுக்கு வந்துட்டு நாங்க அதை பண்ணுவோம், ஜட்ஜம் தெரியும், எங்களை பொறுத்தவரை அதெல்லாம் நாங்கள் எதுக்குமே பயப்படவே மாட்டோம். நியாயத்துக்கு மட்டும்தான் பயப்படுவோம். தப்பான விஷயத்துக்கு நீங்க எதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் we don't bother, we don't care. So நீங்க நல்ல விஷயத்துக்கு நீங்க எதை வேணாலும் கேளுங்க, we ready to do it. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நான் ஒரு மைக் தரோம். ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு ஜஸ்ட் வந்து பேசுங்க.
ஓகே, உங்களுக்கு என்ன வேணும், என்ன பண்ணணும், என்னென்னலாம் தேவை, நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம். இப்பயே வாங்கி அது உங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாமே சொல்லிடுறோம். சந்தோஷம். வணக்கம்.